மக்களே, இன்னைக்கு முந்தானை முடிச்சு அறுவடை. நான் இதை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுன்னு வச்சுக்கோங்க. கார்டன் ஹார்வெஸ்ட்டாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, உடனே மேடம் அப்படிம்பாங்க. அப்போவே புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சிரிச்சுக்குவோம். ஆமாம், Muruga poo, முருங்கைக்கீரை, Murunga kaai, ஐயோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பத்தாதுக்கு முள் முருங்கை இன்றைக்கி முதல் முதல்ல அறுவடை. அதாவது உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேங்கிற நிலைமை தான். இங்கே பாருங்களேன், முள் முருங்கை இன்றைக்கி நான் பறிப்பேன்னு நினைக்கவே இல்லை. மரத்தோட நிலைமையை பாருங்கள். மைல்டாக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போன மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு இன்னைக்கு காலையில். அப்படி ஒரு மாதிரி விறு விறுன்னு பயங்கர டென்ஷன் வந்துடுச்சு. முருங்கை மரத்தை ட்ரிம் பண்ணுறதுக்காக இந்த அண்ணாவை வர சொல்லியிருந்தேன். அவர் படப்பட படப்படன்னு டக்குன்னு நான் பக்கத்தில் போய் பிடிக்கிறக்குள்ளே அந்த மரத்து மேலே அப்படியே தூக்கி போட்டார். ஒன்றுமே பண்ண முடியாது, கோச்சிக்கவும் முடியாது. அப்படியே என்னை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ஏன்னா எனக்கு என் செடிகளை யாராவது தொட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு விறுன்னு ஒரு கோவம் வரும். என்னமோ தெரியல, என்னை நான் நீ மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் கொஞ்சம். சித்ராமாக்கு இன்றைக்கி பொழுதுக்கு நல்ல வேலைங்க. Happy gardening.